Minthuligal நேயர்களுக்கு வணக்கம். IRAIVI இந்த படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அவ்வளோ சந்தோஷத்தோட வெளியே வந்தேன். ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட நான் வெளியே வந்தேன். இந்த படம் பார்த்தீங்கன்னா உமன் சென்ட்ரிக் மூவி அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். எல்லா கேர்ள்ஸுக்கு, உமன்ஸுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். சொசைட்டிக்கு ஆண் ஆதிக்கம் அப்படின்ற விஷயத்துக்கு இது வந்து ஒரு பெரிய சவுக்கடி அப்படின்றத தான் சொல்ல முடியும். எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும், ஆண்களும் படத்தை பார்க்கணும். அவங்களுக்கு வந்து கேர்ள்ஸை, ஒரு விமனை எவ்வளோ வேல்யூ பண்ணணும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறத இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற ஒரு படமாக மாதிரி இந்த படம் பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து எத்தனை ஹீரோஸ், ஒரு மூணு ஹீரோஸ் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா Bobby simha, vijay sethupathi, மெயின் ரோலை பண்ணுறது வந்து எஸ்ஜே சூர்யா. அவரை சுற்றி தான் கதை நகர்ந்துக்கிட்டே போகுது. அதே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேரக்டரிஸ்டிக்ஸ், அவங்க கேரக்டர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அஞ்சலி இருக்காங்க, கமாலினி முகர்ஜி அவங்க இருக்காங்க, ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க, வடிவுக்கரசி அவங்க ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு மலர் அப்படின்ற ஒரு கேரக்டரும் இருக்குது இந்த படத்தில். ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாங்க, ஆப்டாகவும் இருந்தது. ஒரு விமனோட வாழ்க்கையில் ஒரு ஜென்ஸ், அதாவது வந்து மேல் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட லைஃப் எப்படிலாம் டேர்ன் ஆகுது, அவங்க எடுக்கிற தப்பான முடிவுகளால் அவங்கள அந்த விமனோட வாழ்க்கை எப்படிலாம் வேற மாதிரி போகுது அப்படிங்கிறது வந்து கிளியராக படம் பிடிச்சி காட்டியிருக்காங்க. இதுக்கு இதை சொன்னதுக்கு வந்து கார்த்திக் கார்த்திக் சுப்புராஜுக்கு வந்து நிறைய நன்றிகள் சொல்லணும். கண்டிப்பாக நல்லாவே எடுத்திருக்காரு படத்தை. அவர் வந்து எந்த சீன்ஸுமே வந்து தேவையில்லை, இது வந்து தேவையில்லாத சீன் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் சொல்கிறது மாதிரிலாம் எதுவும் இல்லை படத்தில். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் அவ்வளோ என்கேஜிங்காக உட்காந்து பார்த்த மாதிரி தான் இருந்தது. செகண்ட் ஹாஃபில் வந்து சில டிராகிங் சீன்ஸ் இருந்தது. பட் அது கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட் கொடுத்து ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்கிறாங்க. அது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அந்த அந்த பாட்டெல்லாம் வந்து விட்டுட்டு படத்தை வந்து கமர்ஷியலாலாம் பார்க்கக்கூடாது. இந்த படம் நல்ல இன்ஃபர்மேஷன் ஓரியன்ட் மூவி, சொசைட்டிக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய ஒரு மூவி அப்படின்னு மட்டுமே நம்ம பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு கேரக்டருமே வந்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இதில் வந்து எஸ்ஜே சூர்யா என்ன பண்ணுறாரு, அவருக்கு அந்த அவர் பண்ணுற இஷ்யூஸ்னால அந்த அவங்களோட ஒய்ஃபுக்கு, கமாலினி முகர்ஜி தான் அவங்களோட ஒய்ஃபு, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வருது வாழ்க்கையில் அப்படிங்கிறத கிளியராக காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து vijay sethupathi, அஞ்சலி இவங்களோட பேரில் vijay sethupathi எடுக்கிற தப்பான முடிவுகளாலையும் அவரோட கோபத்தினாலையும் முன்கோபத்தினாலையும் என்ன ஆகுது அவங்களோட லைஃப் அப்படிங்கிறதும் தெளிவாக காட்டியிருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து எப்படி இருக்கணும், எவ்வளோ தைரியமாக இருக்கணும், எவ்வளோ தூரம் அவங்க வாழ்க்கையில் வந்து வேறு லெவலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மலை அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து படத்தில் அப்பப்போ ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ஒரு பொண்ணு வந்து மலையில் நனையிறதுக்கு வந்து ஆசைப்படுறா, பட் அவளால் நனைய முடியலை. இதை இதை கூட வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி அவ்வளோ நீட்டாக இந்த படத்தில் வந்து ஃப்ரேம் பண்ணி எடுத்துரு வச்சுருக்காங்க இந்த படத்தில். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாலச்சந்தர் எடுத்த அவர்களோ, அவள் ஒரு தொடர்கதையோ, புவனா ஒரு கேள்விக்குறி, இந்த மாதிரி படங்கள், ஃபீமேல் சென்ட்ரிக் மூவிஸ், இதெல்லாமே வந்து இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷன் தான் அப்படிங்கிறத கூட டைட்டில் கார்டில் அவர் வந்து ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து கேமரா, மியூசிக் இது எல்லாத்தையும் வந்து நல்லா கோர்வே, எதுவுமே பிசுறு தட்டவே இல்லை, ஒன்றுமே பிசுறு தட்டலை. பிஜிஎம் நல்லா இருந்தது, பா பாட்டுகளும் வந்து இதுக்கு தகுந்த படத்துக்கு தகுந்தாப்புல உள்ள பாட்டுகள் தான் இருந்தது. இந்த படம் வந்து கமர்ஷியல் மூவியே கண்டிப்பாக கிடையாது. ஒரு highly informative movie, woman centric movie. அதே மாதிரி என்னென்னா சொசைட்டிக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய மூவி இந்த மூவி. ஸோ இந்த கேரக்டர் பிக்சரைசேஷன் பற்றி சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு பொண்ணை வந்து எவ்வளோ வேல்யூ பண்ணணும், ஒரு பொண்ணு வந்து எப்போதுமே இதை மாதிரி தான் இருக்கு இருப்பா, ஒரு பொண்ணு வந்து அவங்களோட கேரக்டர் வந்து இப்படி தான் டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு அளவுகோல் வச்சுருக்கோம்ல, அந்த அளவுகோலை வந்து தகர்த்தெறிகிற மாதிரி ஒரு படம். அதே மாதிரி என்னென்னா ஆண்கள்னால் என்னென்னா கோவப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அவங்க வந்துட்டு அவங்கள அடக்கி இப்போ பெண்களை வந்து அடக்கி வச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவுகோல் வச்சுருக்கோம்ல, அதையும் தகர்த்தெறிகிற மூவி. ஆண்களும் பெண்களும் எல்லாரும் இந்த படத்தை சமமாக பார்க்கணும். கண்டிப்பாக இது வந்து ரெண்டு பேருக்குமே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி வேல்யூ பண்ணணும், ஒரு உமனை வந்து எவ்வளோ தூரம் வேல்யூ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிளியராக எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. இந்த படத்துக்கு எங்களோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு புள்ளி அஞ்சு தருவேன். சில dragging portions in second half. அப்புறம் வந்து இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுமா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட், இதெல்லாம் அக்கௌண்டபிலிட்டியாக எடுத்து தான் நான் இந்த படத்துக்கு வந்து அஞ்சுக்கு மூணு புள்ளி அஞ்சு தர்றேன். கண்டிப்பாக இந்த படம் எனக்கு பிடிச்சிருந்தது, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். எல்லோரும் தேட்டரில் படத்தை பாருங்கள். நன்றி.